வணக்கம். சமீபத்தில் உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அமேசான் பிராந்தியத்தில், அமேசான் ரீஜியனில் முதல் ஒரு நாடாக ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது டபிள்யூஹெச்ஓவால். என்ன அங்கீகாரம் அப்படின்னா, அமேசான் பிராந்தியத்தில் முதல் மலேரியா இல்லாத நாடாக சுரினாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுரினாம் அமேசான் பிராந்தியத்தில் அமைந்துள்ள ஒரு நாடு. இந்த நாடு தான் அந்த பிராந்தியத்தில் மலேரியா முற்றிலும் ஒழிக்கப்பட்ட மலேரியா இல்லாத நாடாக WHO உலக சுகாதார அமைப்பு அறிவித்த நாடாக உள்ளது. உலகில் இது வரைக்கும் நாற்பத்தி ஆறு நாடுகள் உலக சுகாதார நிறுவனத்தால் மலேரியா முற்றிலும் இல்லாத மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தற்போது இந்த அமேசான் பிராந்தியத்தில் அமைந்துள்ள சுரினாம் நாடு உலகில் மலேரியா இல்லாத நாடாக நாற்பத்தி ஏழாவது நாடாக உலக சுகாதார நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக நமக்கு தெரியும், மலேரியாங்கிறது கொசுக்களால் பரவும் ஒரு நோயாக அறியப்படுகிறது. இது அதிகமாக எந்த பகுதிகளில் பரவுது அப்படின்னா வெப்பமண்டல பகுதிகளில் தான், வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக பரவும். ஸோ இந்த மலேரியாவோட தாக்கமே வெப்பமண்டல பகுதிகளில் உள்ள நாடுகளில் பொதுவாகவே அதிகமாக காணப்படுகிறது. ஸோ இந்த இது வந்து கொசுவால் பரவும் ஒரு நோய். நாற்பத்தி ஏழாவது நாடாக இந்த சுரினாம் மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டது. ஸோ இதே வேளை நமக்கு என்ன கேள்வினா, நம்ம இந்தியாவில் இந்த நாற்பத்தி ஏழு நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் இருக்கா, இந்தியாவில் மலேரியா இல்லையா அப்படின்னா நமக்கு தெரியும், நம்ம மலேரியா ஒவ்வொரு ஆண்டுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நம்ம அந்த கேசஸ்லாம் படிப்போம். ஸோ வந்து இந்திய அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே இந்தியாவில் முற்றிலும் மலே மலேரியாவை ஒழிப்பதற்காக இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஸோ இந்தியா தற்போது இந்தியாவில் தற்போது மலேரியா நோய் இருக்குது. இது கொசுக்களால் பரவும் ஒரு நோய். இதை இந்த மலேரியா நோய் முற்றிலும் எப்போது இந்தியாவில் ஒழிப்பதற்கு இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டை ஒரு இலக்காக நிர்ணயித்து செயல்பட்டு வருகிறது. புவிசார் குறியீடு ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் ஜிஐ டேக். சமீபத்தில் மேகாலயாவின் எரிப்பட்டு, இந்த வகையான எரிப்பட்டுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த புவிசார் குறியீடு இந்திய அரசாங்கத்தால் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் அந்த பகுதிக்கே உரித்தான தயாரிப்புகள் மற்றும் உற்பத்திக்கு வந்து இந்த இந்திய அரசால் வழங்கப்பட்டு ஒரு அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. காக்கு கிட்டத்தட்ட காப்புரிமை மாதிரி அந்த பகுதிகளெல்லாம் இந்த பொருட்களோட தயாரிப்பு மிகச்சிறப்பு, இந்த பகுதிக்கே உரு உரிய ஒரு தயாரிப்பு என்ற வகையில் வந்து இந்த புவிசார் குறியீடு அளிக்கப்பட்டு அந்த பொருள் அந்த பகுதிக்கானதுன்னு அங்கீகரிக்கப்படுகிறது. அந்த வகையில் சமீபத்தில் எரிப்பட்டு இதுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த இந்த பட்டு வகையின் உற்பத்தி வந்து பட்டுப்புழுக்களை வந்து இது வந்து அகிம்சா பட்டுங்கிறாங்க. இந்த எரிப்பட்டை வந்து அகிம்சா பட்டுன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த பட்டுப்புழுக்களை வந்து வதைக்குட்படணும். மற்ற நார்மலாக ஒரு சில்க் ஒரு பட்டு உற்பத்தி பண்ணுற முறைக்கு மாறாக இதில் வந்து இந்த பட்டுப்புழுக்களை வதைக்கு உட்படுத்தாத முறையில் இந்த பட்டு உற்பத்தி செய்யப்படுவதால் இது வந்து அகிம்சா பட்டு என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்கிறாங்க. மேகாலயாவில் இருக்க இந்த காசி கம்யூனிட்டி, காசி சமூகம் தான் இந்த எரிப்பட்டு தயாரிப்பை தலைமுறை தலைமுறையாக செய்து பாதுகாத்து வராங்க. ஸோ இந்த காசி கம்யூனிட்டி தான் இந்த எரிப்பட்டு தயாரிப்பில் மேகாலயாவில் முன்னணியில் தலைமுறை தலைமுறையாக ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. இந்த எரிப்பட்டோட சிறப்பு என்ன அப்படின்னா, இது வந்து எல்லா பருவநிலைக்கும் எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்றதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த வகையில்னு பார்த்தா, இது வந்து ஒரு வின்டர் டைமில் ரொம்ப வார்மாகவும் சம்மர் டைமில் கூலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சு மக்கள் சூடாக குளிர்காலத்தில் சூடாக இருக்கும், கோடை காலத்தில் குளிர்ச்சியாக இதமாக இந்த பட்டு துணிகள் வந்து நமக்கு தரும். அப்போ இந்த இதில் இதுதான் இந்த பட்டோட சிறப்பு அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட அந்த மேகாலயா மாநிலத்தில் தான் இந்த எரிப்பட்டு சிறப்புற்று விளங்குறதுனால அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் வந்து இந்த பட்டின் சிறப்பை உணர்த்தும் விதமாக இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு மேகாலயா முதலமைச்சர் கான்ராட் சங்கமா அவர்கள் வந்து ரிண்டியா பட்டு ஒன்றை வந்து இந்த எரிப்பட்டால் செய்யப்பட்ட ரிண்டியா பட்டு ஒன்றை பரிசாக வழங்கினார். ஸோ இந்த எரிப்பட்டை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் என்று சொல்லப்படுகிற புவிசார் குறியீடு இந்திய அரசால் வழங்கப்பட்டுள்ளது. இது மேகாலயாவில் சிறப்புற்று விளங்குகிறது. காசி கம்யூனிட்டி இதை தொடர்ந்து வந்து இந்த எரிப்பட்டு உற்பத்தியில் ஈடுபட்டு வராங்க. இது எல்லா பருவநிலைக்கும் ஏற்றதாகவும் உள்ளது. மற்றும் இந்த எரிப்பட்டு தான் அகிம்சா பட்டு என்று அழைக்கப்படுகிறது. இதெல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ்.